எல்லோருக்கும் வணக்கம். கூத்தொன்று கூடிற்று அப்படின்ற ஒரு படைப்பு முன் வச்சு பேசுகிறதுக்காக எல்லாரும் கூடியிருக்கோம். இதை 12 கதைகள் இருக்குது. 12 கதைகள்லையும் ஒரு வெவ்வேறு விதமான கதை சொல்லல் முறையை இது கையாண்டிருக்கு. முதல் கதையில் ஒரு மெழுகுவத்தியோட பேசக்கூடிய ஒரு விஷயமும், ஒரு முதிய பெண்மணியும் ஒரு இளைஞனும் இருக்கான். கடைசி கதையில் ஒரு சவப்பெட்டியோட பேழை, அந்த பேழையோட இணையுது. இதுக்குள்ளால ஃபிமேலோட முகங்களை வேற மாதிரி இந்த கதை சொல்லலுக்கு பயன்படுத்தப்படுது. வழக்கமாக பயன்படுத்துகிற கதைகள்ல இருந்து இது ஒரு திருப்பு முனையான கதைகளாக இருக்கும். கதை அப்படி ஒரு மெதுவாக தொடங்கி கடைசியில் முடியும் போது தான் அது உச்சத்தை தொடரும். அப்போது இது இந்த கூத்தொன்று கூடிட்டு என்ற கதையில் ஒரு சாதாரண ஃப்ளாட் இது. இந்த கதையை நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது அவனும் அந்த கதை சொல்லியான கதை சொல்லியும் அவன் மனமும் திரும்ப திரும்ப மாறி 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 விவாதிச்சுட்டே வரும். எங்கே இருக்கான்னா கடைசியில் அதோட ட்விஸ்டே என்னன்னா அவன் எங்கேயுமே இல்லை. ஒரு சாதாரணமாக வழக்கமாக தினமும் பயன்படுத்துகிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அவனுக்கு டயர்டாக இருக்கும்போது, கஷ்டமாக இருக்கும்போது, வெறுப்படிக்கும்போது அவனை ஊக்குவிக்கிறதுக்காக இருக்கிற ஒரு இடம் ஒரு சாதாரண ஒரு ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு கட்டை, ஒரு சிமெண்ட் ஒரு பார்ட், அதில் தான் உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் ஒரு மியூசிக் சத்தத்தை கேட்குறான். அந்த மியூசிக் சத்தம் யார் வாசிக்கிறதுன்னு யோசிக்கிறான். ஒரு பெரிய கோயில் மாதிரி அவனுக்கு தெரியுது. சிற்பங்கள்லாம் தாண்டி போகிற மாதிரி தெரியுது. சிற்பங்கள்லாம் கடைசியில் பார்த்தா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வழக்கமாக நகர்ந்துட்டு இருக்க மக்கள். ஆனால் ஹியூமனை சிற்பமாக மாத்துறான். அந்த சிற்பம், கோயில், அந்த சூழல்லாம் வரும்போது கிட்டத்தட்ட மௌனியோட அழியா சொற்களில் காமிக்கக்கூடிய ஒரு கலைத்தன்மை இதுக்குள்ளே வருது. இப்போது தமிழ்நாட்டில் பெரிய சிற்பக்கலையில் மிக அழகு பெரும் கோயில்கள் எல்லாம் பார்க்கணும்னாக்கா இது நாயக்கர் கால சிற்பங்களை உங்களுக்கு நினைவுக்கு வரும் அல்லையா? நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால் உங்களுக்கு என்னவா வரும்னா ஒரு பெரிய கேன்வாஸ் டிராயிங் வரும். இப்படி அசைஞ்சு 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 ஒரு ஃபேஸை இன்னொரு ஃபேஸாக ஒரு இருண்மைக்குள்ளே இந்த கதைகள் நகர்த்திக்கிட்டே போகுது. வெறுமனே இந்த கதைகளில் ஒவ்வொன்றும் இல்லை. இன்னொரு இடத்துல நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு பேருந்து நிலையத்தில் வேலை செய்கிற ஒரு அங்கிள், மாமா, அவரோட மாமா, அந்த கதை சொல்லியோட மாமா, அவனை பற்றி பேசிக்கிட்டே வருது. எங்கே பேருந்தில் பெரிய விபத்து ஏற்பட்டாலும் அந்த பேருந்தை வீட்டுக்கு பணிமனை கொண்டு வர்றது, அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறது. கடைசியில் பார்த்தா ஒரு பேருந்து அடித்து அவன் செத்து போகிறான்.
அவன் கடைசி காலத்தில் அவனுடைய ரொம்ப ஆசையான ஆசைன்னா ஒரு நல்ல கார் வாங்கணும். அவன் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் ஒரு 15 லட்சம் கொடுத்து கார் வாங்குறான். இங்கே இந்த கூத்தொன்று கூடிட்டுல அழகிய பெண் மகள் ஒன்று அறிமுகப்படுத்துகிறான் அந்த கதை சொல்லி. அந்த கதை சொல்லி பேசக்கூடிய அந்த பெண் மகள் ஒரு ஃப்ரூட் வச்சிருக்கு, ஒரு மூங்கில் தட்டி வச்சிருக்கு. அந்த தடி மேலே வேடிக்கை பார்க்குறவனுக்கு ஆசை, அதை எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறான். ஆனால் ஒரு மாதிரியான ஒரு கிண்டல் கேலி எல்லாம் பேசிக்கிட்டு உள்ளே போயிட்டு கை நீட்டி கேட்குறான், என்னென்னமோ ட்ரை பண்ணுறான். அது ஒரு மாதிரி சிரிச்சுட்டு வேணும்னா இதை சிரிச்சு காமிச்சிட்டு எடுத்துட்டு போ அப்படின்னுது. அவனுக்கு ஒரு ஆன்மாவே செத்து போன மாதிரி தெரியுது. வாசிக்கிற வாசகனுக்கும் ஒரு ஒரு நம்ம எங்கேயோ ஒரு நேர்ந்த ஒரு இக்கட்டான நிலைமை இருக்குல்ல, ஸோ இதை நீ ஒன்று உன்னுடைய அழகை காமிச்சிட்டு இதோட என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நீ எடுத்துகிட்டு போகும்போது ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறம் திரும்பவும் அதை எடுத்து வாசிக்குது. கீழே ஒரு மாதிரியாக உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கிட்ட இருந்துட்டு ஒரு மாதிரி ஒரு காளி மாதிரி மாக்காளி மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்குது. அது ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்களாம் நம்மளை பார்த்து தப்பாக நினைப்பாங்களோன்னு அந்த கதை சொல்லி ஒரு அதிர்ந்து பயம் வருது. இந்த பயத்திலிருந்து பயத்தை போக்குறதுக்கு அப்படி மெதுவாக பார்த்துக்கிட்டே இருக்கான். திருப்பி கடைசியில் ஒரு 100 ரூபா கொடுத்துடலான்ட்டு ஒரு பேரம் பேசுகிறான். ஒரு 100 ரூபா நான் வேணா தரேன்ட்டு. அதெல்லாம் அந்த பணத்தை பார்த்து அதெல்லாம் பயப்படவே மாட்டேனுது. இத்தனைக்கும் நம்ம டெய்லி சந்திக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஓடு எடுத்து தட்டி நம்மளை கவனப்படுத்துவாங்க, ஒரு சின்ன கருவியை மியூட் பண்ணி கவனப்படுத்துவாங்க. ஒரு வெகு மக்கள் ஒரு சாதாரண நம்மளோட இயங்கிட்டு இருக்க ஒரு சாதாரண ஒரு மகளை காமிக்கிறதுக்கு அது கதைக்குள்ளால ஒரு தந்திரோபாயம் பயன்படுத்தப்படுது. அது ஒரு நிழல் மாதிரி இயங்குது. இந்த கதையில் அவர் மாமா ரயில்வே ஸ்டேஷனோட அவருக்கு ஒரு மகள் உண்டு. மாமாவோட மனைவி இறந்துருவாங்க. அந்த மகள் மட்டும் ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறாங்க. அந்த மகளோட பிரச்சனை பற்றி பேசுறதே இல்லை. மகள்கிட்ட தான் கார் சாவி வாங்குறான். அந்த காரில் தான் அவரை கொண்டு போய் புதைக்கணும்னு நினைக்கிறான், எடுத்துகிட்டு போகணும், சவூர்வலம் நடத்தணும்னு நினைக்கிறான். அந்த மகளை பற்றி முடிவு பற்றி பேசுறதே இல்லை. முடிவில் அழகுற முடியாது, முடிவில் ஒரு எச்சம் இருக்கும். அந்த முடிவு பல தளத்தில் அதை வாசிக்கிறதுக்கான திறப்புகளை திறந்துக்கிட்டே போகும். ஒவ்வொரு கதையிலையும் வேறு வேறு மாடலில் உட்திறப்புகள் திறந்துக்கிட்டே போகும். யார் வாசித்தாலும் உங்களுக்கான ஃபேஸை அந்த கதை கொடுக்கும். இந்த நெகிழ்ச்சித்தன்மை தான் அந்த கதைத்தன்மை. இந்த கதைகளை கூப்பாரா கிட்ட வந்து நீங்கள் பார்க்கலாம். விடியுமான்ற ஒரு கதையை ஒன்று படிச்சிருப்பீங்க. வெடிகிற வரைக்கும் பிரச்சனை உலகுள்ள போயிட்டே இருக்கும். ஒரு பிண வார்டில் ஒரு வார்டுலேருந்து இழுத்து காமிச்ச உடனே இருக்கா இல்லையா யார் முடிவு பண்ணணும்னா வாசகன் முடிவு பண்ணணும். பணம் அவனா ஜெயராமையரா இல்லையான்றதான். ஜெயராமையர் டேஞ்சர்னு ஒரு தந்தி வரும். அந்த தந்தியை வச்சுக்கிட்டு அந்த மொத்த கதையும் ஒரு 8 மணி நேரம் கும்பகோணத்திலிருந்து ரயில் கும்பகோணத்தில் நைட் 10 மணிக்கு புறப்பட்டு காலைல 5 மணிக்கு இங்கே வந்து சேர்ந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து அந்த புனைவாடையில் அப்படி இழுத்து பார்க்குற வரைக்குமான தொடர்ச்சியாக அந்த கதை சொல்லும். அந்த மாதிரியான இறுக்கம் இந்த கூற்றொன்று கூடிட்டுல வாசகனுக்கு தருது.
இப்போது ஒரு பழைய மாடலை புது மாடலை எப்படி உருவாக்குறது, அதோட நிழல் கூட கிடையாதுன்னா என்னுடைய வாசிப்பினுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், அவ்வளோதானே தவிர அதோட நிழல் இருக்குமான்னா கிடையவே கிடையாது. இதே மாதிரி தீஜாவோட கோபுர விளக்கு, ஒரு பொண்ணு போய் திடீர்னு ஒரு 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 ஐயர் நின்றுட்டு இருப்பாரு, அதுக்கு முன்னாடி போய் ஒரு காளிக்கிட்ட போயிட்டு இன்னைக்காவது நல்லவன் வரணும்னு கேட்கும். அது அந்த பீர்க்கங்கொடி மாதிரி காது பக்கத்தில் அந்த முடி சுருள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இவர் நினைப்பார், அவருக்கு வந்து வெளி உலக தொடர்பே கிடையாது, பாவம் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக நல்லா வரணும்னு நினைக்குதுன்னு. வீட்டுக்கு வந்து சொல்லும்போது வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, அது அது இல்லை வேற என்னவாரு. அப்போது இந்த சமூகத்தை வெவ்வேறு நிலையில் வேறு வேறு படம் பிடிக்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல்களை நெருக்கடியற்ற தன்மையில் இலகுவாக்கி காமிக்கிறது அப்படின்றது மாடர்னிட்டியில் கிடைக்குது. இந்த மாடர்னிட்டியில் தான் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நார்மல் நரேட்டிவ் கிடையாது. இது ஒரு குறுக்கும் மறுக்குமான, மேலிருந்து கீழுமான, கீழிருந்து மேலுமான இழுத்துக்கிட்டே போகக்கூடிய ஒரு நரேஷன். இந்த நரேஷனில் யார் என்ன கோணத்திலிருந்து வாசிக்க நினைக்கிறோமோ அத்தனை கோணமும் வாசிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த கோணத்திலிருந்து வாசிக்காமல் வெறும் ஜென்ரல் பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பிளாட்டுக்கும் நிறைய இடங்குது. மெதுவாக ஒரு மாமாவோட பிரச்சனை, 3 மாமாவுக்கு 3 தங்கைகள், அவங்களோட குடும்ப பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனையில் அந்த மாமாவோட பிரச்சனை வேடிக்கை பார்க்கறது, இப்படி ஒவ்வொன்றா இருக்குது. இது பின்னாடி வரக்கூடிய கதைகளில் வேற அந்த பேழையை வச்சுக்கிட்டு அவன் எப்போ ஒருத்தனை பார்ப்பான், அந்த ஒரு பெண்ணை பார்ப்பான். அந்த பெண்ணுக்கு நிறைய வர்ணங்கள் பிடிக்கும். அந்த பெண்ணு இறந்து போயிடுறான். அந்த ஒரு பேழையை செஞ்சுட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு சொல்ல, தோழனும் தோழனும் உனக்கானது அல்ல, எனக்கானதும் அல்ல. இப்போது இந்த சென்னைக்கு ரொம்ப பழமை பெற்ற ஊர். இந்த தலைநகரத்துக்கு வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் எதை பார்க்க வரோம்? ஒன்று கடற்கரை, 2 சமாதி. அந்த 2 சமாதிகளுக்கும் உள்ளே கொண்டு போகிறதுக்கு நல்ல நல்ல பேழைகளை செய்தாங்க முக்கியமான ஆட்களுக்கு. அந்த பேழையோட இந்த கதையை ஒப்பிட்டு பார்க்கறதா, நம்ம சாமானியனுடைய பேழையோட நம்ம இதை ஒப்பிட்டு பார்க்கறதா? இது ஒரு ஒரு அழுகிரி பண்ணுது, ஒரு அரசியல் அழுகிரி பண்ணுது, கலையை அழுகிரி பண்ணுது, ஓவியத்தை அழுகிரி பண்ணுது. இந்த அழுகிரி பண்ணுற அழுகிரியாக்கம் இருக்குல்ல, எங்கேயும் அதை தான் மன்னிச்சுன்னு சொல்ல முடியுமா? அதுக்கான இடமே கிடையாது. விலகி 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 அழகியில தருது. இது ஒரு கூட்டு மனநிலை அழகியில தருது. வாசகனும் கதை சொல்லியும் சேர்ந்து உருவாக்குற அழகியலுக்கான ஒரு நல்ல பிளாட்டை இந்த படைப்பு தருது. 12 கதையும் 12 விதமான லேயர்லேருந்து 3 விதமான பிரிவுகளில் இதை பிரிச்சுக்கலாம். 3 விதமான தன்மையில் இது வெவ்வேறு வித தளத்திலிருந்து இயங்கி இது கதை சொல்லுது. ரொம்ப எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.